வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாம் இன்னைக்கு ஒரு முந்நூற்றம்பது கிலோ எடையில் ஒரு மாடு, அந்த மாடு ஒரு ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் பால் கறக்குது. முந்நூற்றம்பது கிலோ எடையுள்ள மாடு ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கறக்கிற மாட்டை வந்து கலப்பு தீவனம், அடர் தீவனம் இல்லாமல் வெறும் பசுந்தீவனத்தை மட்டும் நம்ம வளர்த்து வளர்த்தோம்னா எவ்வளோ நிலத்துல நாம் அதுக்கு எவ்வளோ சத்துக்கள் தேவை, அதை எப்படி நாம் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்க, ஒரு நாம் எடுத்துக்கிறது முந்நூற்றம்பது கிலோ உள்ள மாடு ஒரு ஆறு லிட்டர் தினமும் பால் கறக்கும் பொழுது நம்ம வந்து இது கலப்பு தீவனம் இல்லாமல் பசுந்தீவனத்தை மட்டும் நம்ம வச்சு இது வளர்த்து அரை பண்ண போகிறோம். இப்போ அந்த ஆறு லிட்டர் கறக்கூடிய மாட்டுக்கு அதனுடைய உடல் பராமரிப்புக்கு மெயின்டெனன்ஸுக்காக என்னென்ன சத்து தேவைன்னா, அந்த ஜீரணமாகக்கூடிய புரதச்சத்து வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு கிராம் தேவை. அதே டைஜஸ்டபிள் நியூட்ரியன் ஜீரணமாகக்கூடிய சத்துக்கள் வந்து ரெண்டு புள்ளி ஏழு கிலோ தேவை. ஆறு லிட்டர் பாலுக்கு அதுக்கு ஜீரணமாகக்கூடிய புரதச்சத்து வந்து இரநூத்தி எழுபது கிராம் தேவை. அது ஜீரணமாகக்கூடிய சத்துக்கள் வந்து ஒன்று புள்ளி ஒன்பது கிலோ தேவை. இங்கே ரெண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக தேவை அந்த மாட்டுக்கு ஆறு லிட்டர் பால் கொடுக்குற மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கும் அதனுடைய உடல் பராமரிப்புக்கும் மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம் ஜீரணமாகக்கூடிய புரதமும் ஜீரணமாகக்கூடிய சத்துக்கள் வந்து நாலு புள்ளி ஐம்பத்தொம்பது தேவை. இதுதான் ஒரு மாட்டுக்கு. இப்போ நம்ம அது அதே பாருங்க, இப்போ இந்த அதில் தீவனத்தை எந்த தீவனத்தில் அந்த சத்துக்கள் இருக்குது எப்படி இருக்குதுன்னு கால்குலேட் பண்ணுறோம். இப்போ பதினெட்டு கிலோ பசும்புல் பசும்புல் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஜீரணமாகக்கூடிய புரதச்சத்து வந்து எழு இரநூத்தி எழுபது கிராம் இருக்குது. அதே ஜீரணமாகக்கூடிய சத்துக்கள் வந்து டூ ரெண்டு புள்ளி ஏழு ஒன்பது ஏழு ஜீரோ கிராம் இருக்குது, கிலோகிராம் இருக்குது. இது வந்து லெக்யூம் லெக்யூம்னாக்க நம்ம பருப்பு வகை பசுந்தீவனங்கள் அது ஒரு ஏழு கிலோ எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஏழு கிலோவில் ஜீரணமாகக்கூடிய புரதம் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சும் ஜீரணமாகக்கூடிய இதர சத்துக்கள் வந்து புள்ளி எட்டு நாலு கிலோவும் இருக்குது. மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்களா, இப்போ ஜீரணமாகக்கூடிய புரதம் வந்து ஐநூற்றி பதினஞ்சும் ஜீரணமாகக்கூடிய இதர சத்துக்கள் வந்து மூணு புள்ளி அஞ்சு நாலு இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து வரத்தீவனம் வைக்கோல் ஒரு மூணு கிலோ போடுறோம். அதில் வந்து புரத ஜீரணமாகக்கூடிய புரதம் எதுவும் இல்லை, இதர சத்துக்கள் மட்டும் ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ கேஜி இருக்குது. இப்போ மொத்தம் கொடுக்கக்கூடிய இந்த உணவில் பதினெட்டு கிலோ பசும்புல், ஏழு கிலோ பயிர் வகை ப பசுந்தீவனம் அதில் மூணு கிலோ அந்த வைக்கோல், இதில் எல்லாம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினஞ்சு கிராம் ஜீரணமாகக்கூடிய புரதமும் நாலு புள்ளி ஏழு கிலோ இதர ஜீரணமாகக்கூடிய சத்துக்களும் இருக்குது. நமக்கு தேவை வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம் புரதம் ஜீரணமாகக்கூடிய புரதமும் நம்ம டைஜஸ்ட் ஜீரணமாகக்கூடிய இதர சத்துக்கள் நாலு புள்ளி ஏழு தான். ஸோ இந்த அளவு தீவனம் கொடுத்தாக்க மாடுக்கு தேவையான சத்து நம்ம அடைஞ்சிருது. இது நாம் கொண்டு வரதுக்கு எவ்வளோ பண்ணணும்னாக்கா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தேவைப்படுதுனாக்கா பசும்புல் வந்து பதினெட்டு கிலோ அப்படிங்கிறப்ப கணக்கு போட்டால் ஏ ஒரு ஆ ஒரு மாட்டுக்கு ஏழு புள்ளி எட்டு எட்டு டன் தேவைப்படுது. ப அந்த பருப்பு வகை பசுந்தீவனம் வந்து மூணு புள்ளி ஜீரோ ஆறு டன் தேவைப்படுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஒம்பது, அதாவது பதினோரு பதினோரு டன் மொத்தமாக தேவைப்படுது. இப்போ இதை வந்து நம்ம எழுபது சென்ட் நிலத்துல, அதாவது இது வந்து என்னன்னா இது எல்லாம் தண்ணீர் பாசனம் உள்ள நேரத்தில், இரவின் நேரத்தில் தான் பண்ண முடியும். எழுபது சென்ட் நிலத்துல நம்ம பசும்புல் உற்பத்தி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது டன் பசும்புல் கிடைக்கும். அதே ஐம்பத்தஞ்சு சென்ட் நிலத்துல வந்து நம்ம பயிர் வகை பசுந்தீவனத்தை உற்பத்தி பண்ணோம்னா இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு டன் பசும்புல் இது பயிர் வகை பசும் பசுந்தீவனம் கிடைக்கும். மொத்தம் ஒன்னே கால் ஏக்கரில் நமக்கு வந்து எ எழுபதுலேருந்து எண்பது டன், ஸோ எண்பது டன் க வந்து பசுந்தீவனம் கிடைக்கும். இது டோட்டலாக எண்பது டன். ஏழு மாட்டுக்கு மெயின்டைன் பண்ணாக்க ஒன்று இது அந்த மாடுனாக்க இங்கே நீங்கள் பாருங்கள், ஒரு மாட்டுக்கு பதினோரு பத ஒரு பதினோரு டன் தேவை. அப்போ இங்கே நமக்கு எண்பது டன் வருது. ஸோ ஒரு ஒன்றே கால் ஏக்கரில், அப்போ ஒன்றே கால் ஏக்கரில் எத்தனை மாட்டை ஒரு வருஷத்துக்கு பயன்படும்னா ஏழு மாடு ஒன்றே கால் ஏக்கரில். அது அஞ்சு அஞ்சு ஆறு லிட்டரு கறக்கக்கூடிய லிட்டரு பால் கறக்கக்கூடிய மாடு முந்நூற்றம்பது கிலோ இருக்கிறதுக்கு நம்ம எந்த கலப்பு தீவனம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணலாம். அதே ஒரு ஏக்கர்னாக்கா அஞ்சுலேருந்து ஆறு மாடு வந்து ஒரு ஏக்கரில் நம்ம இந்த க க பசுந்தீவனத்தை வச்சு மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ இது என்ன எக்கனாமிக்னு பார்த்தா இது பழைய இது பொருளாதார இது ஒரு ஆறு லிட்ரு ஒரு நா ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் ஒரு மாட்டுக்குன்னா அது முந்நூற்றஞ்சு நாள் பால் கறக்கும் அப்படின்னாக்கா மொத்தமாக வந்து ஓ பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பது லிட்ரு, அதாவது பத்து பத்துலேருந்து பதினோரு டன் பால் உற்பத்தி. ஒரு லிட்ரு பால் பதினஞ்சு, இது வந்து பதினஞ்சுங்கிறது பழைய கணக்கு. இப்போ நம்ம என்னதான் அது போட்டுக்கலாம். அது அப்படின்னாக்கா பத்தரை டன்னுக்கும் மொத்தமாக வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்குது. இது வந்து கலப்பு தீவனம் இல்லாமல் பசுந்தீவனத்தை மட்டும் உற்பத்தி பண்ணி இந்த ஒரு ஏக்கர் நம்ம தீவனம் பண்ணுறதுனால அது இரவையில் இந்த அளவுக்கு நம்ம ஸோ அப்போ நமக்கு ஒரு மாடு பராமரிக்கிறதுக்கு எவ்வளோ சத்துக்கள் தேவை, எவ்வளோ உணவு தேவை, அது எத்தனை லிட்டர் பால் கறக்கும். இப்போ இதுக்கு மேலே பால் கறந்துச்சுன்னா ஆறு லிட்டருக்கு மேலே நம்ம கலப்பு தீவனத்துக்கு போகிற மாதிரி இருக்கும்.
இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம், நன்றி.
உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.